Vivaha The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
பிரதமர் மோடி Obc, அதாவது இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர் இல்லைன்னு மூத்த காங்கிரஸ் தலைவர் rahulgandhi முன்வச்ச விமர்சனத்துக்கு தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் விளக்கம் கொடுத்திருக்காங்க. மணிப்பூர் முதல் மகாராஷ்டிரா வரைக்கும் பாரத் ஜோடோ நியாய யாத்திரையை நடத்திக்கிட்டு இருக்காரு rahulgandhi. தன்னுடைய யாத்திரையப்போ பேசுற rahulgandhi, பிரதமர் மோடி ஒரு நாளைக்கு 3 முறை உடை மாற்றி 9 லட்சம் மதிப்புள்ள சூட் அணிஞ்சு 1.5 லட்சம் மதிப்புள்ள பேனாவால எழுதுறவருக்கு Obc அப்படின்னா ஒன்லி பிசினஸ் கிளாஸ் அப்படிங்கிறது தான் தெரியும். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அவரால ஒருபோதும் நீதி வழங்க முடியாதுன்னு சொல்லியிருந்தாரு. தேர்தலுக்காக சான்றிதழ்ல Obc ஆனவங்கெல்லாம் அவங்களுடைய ஆட்சி நாட்களை எண்ண வேண்டியதுதான். ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்ப நாங்க எடுத்து காட்டுவோம். தன்னுடைய நண்பர்களுக்கு நாட்டோட செல்வத்தால நிரப்பப்பட்ட கருவூலம், இளைஞர்களுக்கு வேலையில்லா திண்டாட்டம்ங்கிற நோயை கொடுத்தவர் தான் மோடி. மோடி பிறப்பால இல்ல, அவர் பேப்பரால Obc ஆனவர். அவர் பிறந்து 50 ஆண்டுகள் வரைக்கும் அவர் ஓபிசியா இல்ல. என்னுடைய இந்த உண்மையை உறுதி செஞ்ச பாஜக அரசுக்கும் நன்றி அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு rahulgandhi. இப்போ இதுக்கு தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் பதில் சொல்லியிருக்காங்க. அதுல 91A வட்டார பட்டியல்ல மோத்காஞ்சி சாதி இருக்கு. பிற்படுத்தப்பட்டோருக்கான தேசிய ஆணையம் 15/11/1997 அன்னைக்கு மத்திய அரசுக்கு குஜராத் மாநிலத்திற்கான இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான மத்திய பட்டியல்ல மோத்காஞ்சி இனத்தை சேர்க்க ஆலோசனை வழங்கி அதற்கான அரசிதழ் அறிக்கை 27/10/1999 அன்னைக்கு வெளியிடப்பட்டது. பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான தேசிய ஆணைய சட்டம் 1993 படி இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான மத்திய பட்டியல்ல எந்த ஒரு சாதி சமூகத்தையும் சேர்க்கணும் அப்படிங்கிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான தேசிய ஆணையத்துடைய ஆலோசனை பொதுவா மத்திய அரசை கட்டுப்படுத்தும். குஜராத் மாநிலத்துக்கான இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான மத்திய பட்டியல்ல மோத்காஞ்சி சாதி உட்பட 104 சாதிகள் இருக்கு. ஓபிசிக்களுடைய மாநில பட்டியல்லையும் இதர பிற்படுத்தப்பட்டோருக்கான மத்திய பட்டியலையும் மோத்காஞ்சி சாதியை சேர்ப்பதற்கான மேற்கண்ட 2 முடிவுகள் எடுக்கப்பட்டப்பயுமே நரேந்திர மோடி சட்டமன்ற இல்லைனா நிர்வாக பதவியை வகிக்கல அப்படின்னு தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் விளக்கம் கொடுத்திருக்காங்க.
Vivaha The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.